வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப ஒரு லாங் கேப்புக்கு அப்புறமா மார்க்கெட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற பெஞ்ச் மார்க் நம்பரை கிராஸ் ஆகி ட்ரேட் பண்ணிட்டு இருந்ததை பார்த்தோம். ஸோ இந்த வீக்கில் அந்த பெஞ்ச் மார்க் நம்பரை கிராஸ் பண்ணியிருக்கு. ஓவராலாக மார்க்கெட்டோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு? நம்ம இன்னும் என்ன எதிர்பார்க்கலாம் சார்?
மார்க்கெட் லாஸ்ட் வீக் சொன்ன மாதிரி தான். இது வந்து குவார்டர்லி சார்ட்ஸில் புல்லிஷாக இருக்குது, மந்த்லி சார்ட்ஸில் ஸ்லைட் பேரிஷாக இருக்குது, வீக்லி சார்ட்ஸில் புல்லிஷாக இருக்குது. இதுதான் வந்து என்ன சொல்கிறது, டக் ஆஃப் வார் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. Once monthly also come into buy mode, market should ideally go up. அதுக்கு கொஞ்சம் என்ன ப்ரிப்பரேட்டரியாக இருக்குது. மேபி this festival season இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணணும்னு நினைக்கிறேன். யூஸ்வலாகவே திவாலி ரேலி அப்படின்னு ஆரம்பிக்கும். திவாலி ரேலி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஜிஎஸ்டி டெயில் விண்ட் இருக்குது. இந்த யூஎஸ்ஏ டென்ஷன் கொஞ்சம் கம்மியாயிடும் போல் இருக்குது. ஸோ டேரிஃபை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா I think we are in for good upside.
மார்க்கெட்டில் ஒரு அப் ட்ரெண்ட் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம கமாடிட்டி மார்க்கெட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப ஸ்கை ஹையாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே அதுதான் ஒரு டவுட்டாகவும் இருந்துட்டு இருக்கு. கோல்டு வந்து கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டை குறைச்சிக்கோங்க, ஈக்விட்டி தான் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் தரும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, ரொம்ப நிறைய ரிட்டர்ன்ஸும் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம கண் கூட பார்க்குறோம். ஸோ இது என்ன நடந்திருக்கு, எதனால இந்த மாதிரியான ஒரு அப் ட்ரெண்ட் கமாடிட்டி மார்க்கெட்டில் நடந்திருக்கு?
பிட்காயின் சொல்லிட்டு ஒரு அசட் கிளாஸ்ன்னு சொல்கிறாங்க. அசத்து இல்லையா, ஒரு அசத்து கிளாஸே அசட் கிளாஸை விட ஜாஸ்தி போயிட்டுருக்கு. அதில் என்ன இருக்குது, என்ன கூதல் பண்ணுறாங்க ஒன்றுமே தெரில. அதுவே ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் டாலர் போயிட்டுருக்கு. தங்கம் போகிறதுக்கு என்ன, ஓகேவா, அதுவே அங்கே போகிறதுப்பா, தங்கம் போகாதா அப்படின்னு சொல்லி தங்கத்தை வாங்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று, தங்கத்தில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னாக்கா, தங்கத்தை நீங்கள் பிளெட்ஜ் பண்ணிவிட்டு ஒரு எயிட்டி பர்சன்ட் லோன் வாங்கிடலாம், லீவரேஜிங் பண்ணலாம். நிறைய ஃபண்ட் ஹவுசஸ் என்ன பண்ணுறாங்கனாக்கா, எஸ்பெஷலி இந்த ஜேபி மார்கன் இது மாதிரி கம்பெனிஸ்லாம் they are real leverage by three hundred and fifteen times அப்படின்றாங்க. நான் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கோல்டு ஆயிரத்தி அறநூற்றி பதினெட்டு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வச்சுங்களேன், ஆயிரத்தி அறநூற்றி பதினெட்டுன்ற நம்பர்கிட்ட இருக்கும்போது ஒரு மெசேஜ் சொல்லியிருப்பேன். இந்த ஜேபி மார்கன் வந்து முந்நூற்றி பதினஞ்சு டைம்ஸ் லீவரேஜாக இருக்கான். ஒரு கிராம் தங்கத்துக்கு முந்நூற்றி பதினஞ்சு மடங்கு லீவரேஜாக இருக்கான். ஸோ அவன் ஷார்ட்டாக இருந்தாலும் மார்க்கெட் தலைதற்கே மேலே போயிடும், லாங்காக இருந்தாலும் கீழே விழும். என்ன என்ன பொசிஷனில் இருக்கான் அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏதோ கொஞ்சம் ஷார்ட்டில் இருந்து சிக்கிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன் அந்த ஜேபி மார்கன்ற ஒரு பெரிய கம்பெனி. ஸோ இந்த லீவரேஜ்டு ஷார்ட் கவரிங்கில் இந்த அளவுக்கு மேலே வந்திருக்கு. இப்போ இந்தியாவில் இருக்குது, இந்தியாவில் எல்லாருக்கும் அட்லீஸ்ட் ஒரு மூக்குத்தி ஒரு காதாவது கொஞ்சம் தங்கம் போட்டுப்பாங்க. ஒருத்தர் வீட்டில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பவுனாவது தங்கம் வச்சுட்டு இருப்பாங்க இல்லையா. ஸோ இவங்க யாருமே விற்கிறது இல்லை. ஒரு எமோஷ்னல் வேல்யூ மோஸ்ட்லி தாலிக்கு வச்சுட்டு இருப்பாங்க, வளையலுக்கு வச்சுட்டு இருப்பாங்க, செயினுக்கு வச்சுட்டு இருப்பாங்க இல்லையா. ஸோ இவங்க எல்லாருமே எமோஷனல் வேல்யூ, இவங்க தங்கம் வெளியில் வரதே கிடையாது. ஓகே, இப்போ மார்க்கெட் மேலே போயிட்டுருக்கு. தங்கத்தை அடமானம் வச்சு பைசா வாங்குறவங்க ஒழிய விற்கலை.
ஓகே, பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் என்ன பண்ணுறாங்கனாக்கா, ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ்லாம் என்ன பண்ணாக்கா, தங்கத்தை பிளெட்ஜ் பண்ணுறாங்க, எயிட்டி பர்சன்ட் மார்ஜின் வாங்கிக்கிறாங்க. அந்த எயிட்டி பர்சன்ட் மார்ஜினுக்கு தேர் பையிங் சில்வர். ஸோ சில்வருக்கும் ஒரு டிமாண்ட் கிரியேட் ஆகிடுது இல்லையா? இது மாதிரி மல்டிபிள் ஹெட்ஜ் கிரியேட் பண்ணுறதால, மல்டிபிள் லீவரேஜிங் பண்ணுறதால மார்க்கெட் மேலே போயிட்டுருக்கு. Gold multi decade break out, quarterly break out, annual break out, monthly break out, weekly break out, எல்லாத்துலேயும் பிரேக் அவுட்டில் இருக்குது. மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நான் வந்து யூஎஸ் டாலர் பர் அவுன்ஸ் சொல்கிறேன்.
ஓகே.
இந்த நம்பருக்கு கீழே இந்த மாதம் க்ளோஸ் பண்ணலை அப்படின்னாக்கா கோல்டு வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அப்படின்னு ஒன்று அடுத்த டார்கெட் இருக்குது. அதை உடச்சி நாலாயிரத்தி இரநூறு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் ஸ்டீம் இருக்குது. நாளைக்கு நாளைக்கு அடுத்த வாரத்துக்குள்ள ட்ரமாட்டிக்காக தான் நடந்து இந்த செப்டம்பர் மாதம் க்ளோஸு மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நம்பர் கீழே க்ளோஸ் பண்ணலை அப்படின்னாக்கா மோஸ்ட் ப்ராப்ளி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நாலாயிரத்தி இரநூறு dollar per ounce of gold touch பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
யூஸ்வலாகவே போர் மாதிரியான ஒரு அன்யூஷுவல் சுச்சுவேஷன் வந்தது அப்படின்னா தங்கம் வந்து கண்டிப்பாக மேலே போகும், தங்கம் விலை உயரும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்புறம் அது கொஞ்சம் செட்டில் டவுன் ஆகும்போது தங்கம் விலை பேக் டு நார்மல் வரும். இப்போ இந்த போர் சூழலையும் தாண்டி ட்ரம்ப் வந்து ஒரு டேரிஃப் அனௌன்ஸ் பண்றாரு, இந்தியா ஸ்பெசிஃபிக்காக நிறைய விஷயங்கள் பண்றாரு. இதனால கூட இந்த தங்கம் விலையில இந்த மாதிரியான ஃபிளக்சுவேஷன்ஸ் இருக்கா?
இது டேரிஃப் வார் தான் அவங்களே சொல்கிறாங்க. வார் பண்ணி I don't want to kill people, I am going to do tariff war அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரம்ப் சொல்கிறாரு. இது வந்து இன்னும் பெரிய லெவலில் ஓவர் பீரியட், இப்போ நமக்கு ஷார்ட் டேர்மில் பெருசாக தெரியலனா கூட இந்த டேரிஃப் வந்து பெரிய லெவலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கனாக்கா ஃபஸ்ட்டு அமெரிக்கா அடி விழும். ஓகே, இன்னொரு வீடியோ சொல்கிறப்ப இந்த சூரி வந்து ஜெமினி கணேசன் சுருளிராஜன் படத்தில் வந்து அவர் கழுத்துலேயே கத்தி வச்சுவார், ஏ என்னை பிடிக்க வந்தேனாக்கா நான் நான் க குத்தின்னு செத்துருவேன்ட்டு. அதை மாதிரி அமெரிக்கா is doing something. அவங்க பண்ணுறது முதல்ல அவங்கள தான் அடிக்கும். ஓகே, அமெரிக்கா கவுந்ததுன்னா then it's going to be cascading effect everywhere. இது பயந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு முக்கியமான காரணம் தான் வார் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இல்லாட்டாலும் யுக்ரைன் வார் கொஞ்சம் சப்டியூடாக லோக்கலைஸ் பண்ணிட்டாங்க, இந்த இஸ்ரேல் வார் அதுவும் லோக்கலைஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ பெரிய வார் மாதிரி சுச்சுவேஷன் இல்லைன்னாட்டும் கோல்டும் சில்வரும் மேலே போகிறதுக்கு இதுதான் ஒரு முக்கியமான காரணம். அடுத்தது நிறைய இடத்துல பிளாக் ஆகி நிற்குது சப்ளை.
ஓகே.
ஓகே, ரஷ்யா வந்து is not part of SWIFT system இல்லையா, அந்த ஐஎஃப்எஸ்சி ஸ்விஃப்ட் சிஸ்டம் இல்லையா, அதில் இல்லை.
ம்.
அவங்க கையில் ஒரு ஐயாயிரம் டன்னோ நாலாயிரம் டன்னோ தங்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாலாயிரம் டன்னு அவங்க வால்ஸில் சேஃபாக இருக்குது. அவங்களால வித்தோ வாங்கியோ ட்ரேட் பண்ணியோ என்ன சொல்கிறது சப்ளை கொடுக்க முடியல. ஸோ ஒரு chunk of gold is held with Russia இல்லையா.
ஓகே. Russia.
இதை மாதிரி ஈரான் கிட்ட ஒரு சங்க் நின்றுட்டு இருக்கு. சைனா வாங்கிக்கிட்டே இருக்கான், is not selling. So இதெல்லாம் தான் ஒரு முக்கியமான காரணிகள். சப்ளைக்கு ஒரு கிளட் இருக்குது. ஓகே, இருக்கிற தங்கத்தை தேடிட்டு இருக்கு. தங்கத்தை வந்து எக்ஸ்ட்ராக்டிங் காஸ்ட்டை தங்கத்தோட விலை விட ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு கிராம் தங்கம் எடுக்கிறதுக்கு பதினஞ்சாயிரம் செலவாகுதுனாக்கா தங்கம் பதினோராயிரம் தான் விற்குது இல்லையா? ஸோ எக்ஸ்ட்ராக்டிங் காசு பதினஞ்சாயிரம் இருக்குது, இந்த காசு பதினோராயிரம் தான் விற்குது அப்படின்னும் போது this the main thing that is driving the gold up.
தங்கம் ஒரு பக்கம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். இந்த மாதிரி அன்யூஷுவல் சுச்சுவேஷன்ஸ்ல தங்கம் வந்து மேலே போகும். ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஜாஸ்தி மேலே போகுது அப்படின்னாலும் கூட இன்னொரு பக்கம் இதுக்கு ஈக்குவலா வெள்ளியோட விலையும் உயர்ந்துட்டே இருக்கிறத பார்க்குறோம். இதுக்கு நிறைய தியரிஸ் சொல்றாங்க. தங்கம் விலை ரொம்ப ஜாஸ்தி ஆகிறதுனால மக்கள் வந்து வெள்ளிக்கு ஷிஃப்ட் ஆகிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல வெள்ளியோட இண்டஸ்ட்ரியல் பர்பசஸ்னால கூட அது வந்து அதிகமா இனிமேல் வரும் காலத்துல அதோட தேவை இருக்கும், அதனால நம்ம அதிகமா வாங்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆக்சுவலா இந்த வெள்ளியோட அப் ட்ரெண்டுக்கு பின்னாடி என்ன நடக்குது சார்?
வெள்ளிக்கு யூசஸ் ஜாஸ்தி, இண்டஸ்ட்ரியல் யூசஸ் ஜாஸ்தி. இப்போ வந்து இந்த கால் சென்டர்ஸ், டேட்டா சென்டர்ஸ் இதெல்லாம் நிறைய பண்ணுறாங்க இல்லையா? இதுக்கு கூலிங் பர்பஸ்க்காக தங்கமும் தேவைப்படுது, வெள்ளியும் தேவைப்படுது இல்லையா? ஸோ அந்த ஒரு காரணத்தால் வெள்ளி மேலே போகிறது. வெள்ளிக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய என்ன சொல்கிறது ரூம் இருக்குது மேலே போகிறதுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஒரு அவுன்ஸ் ஐம்பத்தொன்று டாலர் போச்சு, ஐம்பத்தொரு டாலர் ஒரு யூனிட் ஆஃப் சில்வர்.
ஓகே
இப்போ நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று நான் இன்றைக்கி க்ளோஸ் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எட்டில் நாற்பத்தி ரெண்டு ஒன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு டாலர் போச்சு. ஓகே, இப்போ தான் Indian silver all time high அடிச்சிருக்கு.
ஓகே
ஆனால் யூஎஸ்டி பேஸ்டு நீங்கள் ரெஃபரன்ஸ் எடுத்தீங்கன்னாக்கா இன்னொரு பத்து பாயிண்ட் மேலே போகிறதுக்கு ஸ்கோப் இருக்குது. பத்து பாயிண்ட்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் அப்சைடு இருக்குது சில்வருக்கு. ஃபர்தர் அப்சைட் இந்தியன் ருபி வேல்யூவில் க கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் ஐம்பத்தொன்று போச்சுனாக்கா அப்போது நம்மளோட டாலர் டு ருபி பதினஞ்சு ரூபா இருந்திருக்கும், பதினெட்டு ரூபா இருந்திருக்கும் இல்லையா? இன்னைக்கு எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு வந்துட்டோம். ஓகே, ஸோ பதினஞ்சுக்கும் எண்பத்தெட்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல.
ம்
இன்டூ ஐம்பத்தொன்று போட்டிங்கனாக்கா நாற்பதுலேருந்து அறுபதுலேருந்து நூறு பர்சன்ட் அப்சைடு இருக்குது சில்வருக்கு.
ஓகே சொல்லுங்க.
இந்த செப்டம்பர் மாதம் குவார்டர்லி க்ளோஸ், இந்த செப்டம்பர் மாதம் குவார்டர்லி க்ளோஸில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்று நாலு இந்த நம்பருக்கு மேலே silver U S D base silver close ஆகிடுச்சு அப்படின்னாக்கா மோஸ்ட் ப்ராபப்ளி ஐம்பத்தோரு டாலர் பார்ப்போம். லக்ஷ்மண் ரேகா கீழே விழக்கூடாது, இந்த கீழே விழக்கூடாது அப்படின்றதுக்கு முப்பத்தொன்று முப்பத்தி ஒம்பது புள்ளி பத்து இந்த நம்பர் கீழே போகாத வரைக்கும் most probably silver will hit fifty one to fifty five dollar.
Okay.
இதுதான் வந்து இப்போதைக்கு கண்ணுக்கு தெரியுது.
தங்கம் வெள்ளி ரெண்டுமே அப் ட்ரெண்ட்ல தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆப்வியஸா பாக்குறோம். ஸோ இந்த ஒரு ட்ரெண்ட் அப்படிங்கிறது நமக்கு யூஸ்வலா நடக்கிற ஒரு விஷயம் தானா, இல்ல இந்த குளோபலி நடக்கிற விஷயங்களுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்ல கமாடிட்டி மார்க்கெட் ஒரு புது ட்ரெண்ட் கிரியேட் பண்ணுது, ஈக்விட்டி கமாடிட்டி இப்படி பார்க்கும்போது ஒரு ட்ரெண்ட் ஷிஃப்ட் நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
ஆக்சுவலாக precious metals are in multi decade break அவுட்டில் இருக்குது, மல்டி டிகேட் பிரேக் அவுட்டில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க.
ஓகே. ம்
ஸோ அதனால் வந்து இது நார்மல் தான். ஹேவிங் செட் that, நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னி வரைக்கும் தங்கம் வந்து நம்ம ஈக்விட்டி மார்க்கெட்டில் அவுட் பர்ஃபார்ம்லாம் பண்ணலை. லாங் பீரியட் பார்த்தீங்கன்னா, நீ கடைசி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பார்த்தீங்கன்னா அவுட் பர்ஃபார்ம் பண்ணுறது. ஓகே, ஆனால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இண்டெக்ஸ் ஃபண்டோ இடிஎஃப்ஓ எது பண்ணியிருந்தாலும் index fund has return more money than gold. ஆனால் longer run. Okay, gold and silver are playing catching up பண்ணிட்டு இருக்காங்க இது கூட.
ஓகே
ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் நல்ல அப்சைடு ஒரு thirty percent upside forty percent upside இருந்ததுனாக்கா for once silver and gold might give better return than equity markets.
Okay.
Otherwise even now equity markets have given better return than gold and silver over a longer period.
அடுத்தது இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ். ஏன்னா இன்வெஸ்டருக்கு இப்போ ஆப்வியஸாக பார்க்கும்போது எனக்கு ஒரு வருஷத்துல ஈக்விட்டி ரிட்டர்ன்ஸ் வந்து பெருசாக கொடுக்கல, ஆனால் கோல்டு அண்ட் சில்வர் பயங்கரமாக ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, எஸ்பெஷலி கோல்டு. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம தவறாக ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோமா, ஒரு எஸ்ஐபி போட்டுட்டு இருக்கோமா, நம்ம ஒரு வேளை நகைச்சீட்டு கட்டியிருந்தோம்னா நமக்கு பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்குமா அப்படிங்கிற குழப்பம் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ இது ரெண்டுத்துக்கும் மத்தியில் இன்வெஸ்டர் எப்படி டிசைட் பண்ணும் சார்?
நகைச்சீட்லாம் கட்டக்கூடாது. தாயம் அப்படின் போது உங்களுக்கு வந்து செய்கூலி சேதாரம் ஏதாவது ஒன்று போட்டு உங்களுக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு பர்சன்ட் போயிடும். தயவுசெய்து நகை சீட்லாம் போடாதீங்க. போஸ்ட் ஆஃபீஸ் போங்க, இருக்கிறதுலே கம்மியான ரேட்டுக்கு தரான், குவாலிட்டியாக தரான், கவர்மெண்ட் கேரண்டியாக தரான். ஒரு கிராம் கூட வாங்கலாம், ஒரு மில்லி கிராம் கூட வாங்கலாம். கோல்டு பீஸ் வாங்கலாம். கோல்டு பீஸ் வந்து ஒரு மில்லி கிராம் இல்லை ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் கோல்டு காயின் சேல் பண்ணுறாங்க.
ஓகே, போஸ்ட் ஆஃபீஸில் என்ன மென்ஷன் பண்ணுறீங்க சார்? Okay okay ah gold coin.
So which is trusted.
Okay ம்
Okay, நல்ல கேரண்டி ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, அங்கே போய் வாங்க, கோல்டு காயினாக வாங்க, இல்லாட்டி வந்து கோல்டு பீஸில் சில்வர் பீஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
ஓகே
ஹைலி லிக்விட், உங்களுக்கு வேறு எந்த சார்ஜஸும் கிடையாது. கோல்டு இன்றைக்கி என்ன மார்க்கெட் ரேட்டோ அதோட கம்மியான விலைக்கு, கொஞ்சம் கம்மியான விலைக்கு கிடைக்குது. ஏன்னா டிரான்சாக்ஷன் சார்ஜஸ் இல்லைன்றதால. சாவரின் கேரண்டி தான் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. வீட்டில் சே சேஃப்டி, நீங்கள் லாக்கரில் ஸ்டோர் பண்ணணும், இல்லாட்டி இது பத்திரமா பாதுகாக்கணும், இந்த பிரச்சனை கிடையாது. சேஃப் வால்ட்டில் இருக்குது. அதனால் it is better. நகைச்சீட்டு யோசிக்காதீங்க.
ஓகே
இன்வெஸ்ட் பண்ணுறது gold BeES, silver BeES, E T F, இல்லை டேரெக்டாக ஃப்யூச்சர் வாங்குறதாலும் வாங்கி வச்சுக்கோங்க. நெவர் எவர் கோ டு என்ன சொல்கிறது, நகைச்சீட்டுலாம் போகாதீங்க.
gold.
வாங்கினா இருபத்தாறு பர்சன்ட், விற்றிங்கன்னா அங்கே ஒரு பதினஞ்சு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் இருபது பர்சன்ட் போயிடுது. ஏதோ சொல்லி கதை சொல்லி விட்டுறாங்கல்ல. ஸோ நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி விற்றீங்கன்னா நாற்பது பர்சன்ட் கா காணாமல் போயிடும். அதனால் நகையில் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு எமோஷனல் வேல்யூ, வீட்டுக்கு நகை பண்ணிக்கணும், இந்த கல்யாணம் வருது, அதுக்கு டெஃபினட்டாக பண்ணணும். பேசிக்காக ஒரு என்ன சொல்கிறது, பத்து பவுன் இருபது பவுனுக்கு மேலே நகை வச்சுக்கூடாது. ஓகே, தேவையில்லை. மிச்சம் எல்லாத்தையும் gold BeES, silver BeES, E T F, direct futures இதை மாதிரி பண்ணுங்கள். காயினில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். It is much better.
Okay, gold எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஈக்விட்டி வெர்சஸ் கோல்டு அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இப்போ இந்த ரேலில நிறைய பேருக்கு எழுந்திருக்கு சார். ஸோ அதை எப்படி நம்ம கம்பேர் பண்ணி புரிஞ்சுக்கிறது?
இப்போ சொன்னது தான், ஒரு long run equity will outbeat every other you know asset class.
இல்ல, இன்வெஸ்ட் பண்றதுக்காக கேட்குறேன். இப்போ நிறைய பேருக்கு நான் ஈக்விட்டில இன்வெஸ்ட் பண்ணிருக்கணுமா இல்ல கோல்டுல, நீங்க சொன்ன மாதிரி நகைச்சீட்டு வேணாம், கோல்டு பீஸாவே இருக்கட்டும், நான் ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயோ இல்ல ஒரு ஸ்டாக்கோ நான் வாங்குறது பெட்டரா இருக்குமா, இல்ல கோல்டு பீஸ்லயே நான் போட்டிருக்கலாமான்னு குழப்பம் இருக்கு.
கோல்டு வாங்கிட்டு அதை பிளெட்ஜ் பண்ணிட்டு ஈக்விட்டி இன்வெஸ்ட் பண்ணுறேங்க.
ஓகே.
கோல்டு பிளெட்ஜ் பண்ணால் உங்களுக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மி தான் இல்லையா? அதை வாங்கிட்டு இன்வெஸ்ட் இன் லீவரேஜ் பண்ணுங்கள். பெரிய ஆட்கள் என்ன பண்ணுறாங்க, அதை நீங்கள் பண்ணுங்கள். கோல்டை வாங்குங்க, சில்வர் வாங்குங்க, வாங்கிட்டு அதை பிளெட்ஜ் பண்ணிவிட்டு இதை வாங்கிட்டு போங்க, அவ்வளோதானே.
அகைன் silver investment, சில்வருக்கும் நம்ம சில்வர் பீஸ் மாதிரி இல்ல சில்வர் இடிஎஃப் போறது பெட்டரா இருக்குமா, இல்ல வேற ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கா sir?
Silver B silver silver E T F போகிறது பெட்டர். இப்போ வந்து ஹைப்ரிட் ஃபண்ட் வந்திருக்கு, thirty percent exposure to silver, sixty seventy percent exposure to gold. So which will be you know compare to only gold compare to only silver. இது மாதிரி காம்பினேஷன் ஆஃப் அதுலேயே அலோகேஷன் முப்பது நாற்பது பர்சன்ட் சில்வர் கொடுத்துருப்பான், அறுபது பர்சன்ட் வெயிட்டேஜ் வந்து கோல்டு கொடுத்துருப்பான். இது மாதிரி ஃபண்டுக்கு போனீங்க அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் ரக்கடாக இருக்கும்.
ஓகே. அண்ட் கம்பேர் பண்ணும்போதும் கோல்டை விட சில்வர் வந்து நிறைய ரிட்டர்ன்ஸ் தரதுக்கு ஜாய்ஸ் சான்ஸ் இருக்கு, கோல்டை விட சில்வருக்கு நிறைய நீட்ஸ் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ கோல்டையும் சில்வரையும் நம்ம கம்பேர் பண்ணோம்னா கோல்டை சில்வர் பீட் பண்ணுமா?
டெஃபினட்டாக பீட் பண்ணிடும். நான் சொன்னேன் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் ஐம்பத்தோரு டாலர் போயிருக்கு சில்வர், இன்னும் பத்து பதினோரு டாலர் தள்ளி இருக்குது.
Okay. ம்
ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்துல பதினஞ்சு ரூபா தான் ஒரு டாலருக்கு, பன்னெண்டு ரூபா தான் ஒரு டாலருக்கு, இன்றைக்கி எண்பத்தெட்டு ரூபா. ஸோ நீங்கள் அதையும் இதையும் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னாக்கா சில்வருக்கு இன்னொரு அறுபதுலேருந்து நூறு பர்சன்ட் அப்சைட் பாசிபிள் இருக்குது.
ஓகே.
டெஃபினட்டாக போகும்னு சொல்லல, பட் ஹிஸ்டாரிக்கலாக ஸ்பீக்கிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு லெவலை அடிக்கணும்.
ஓகே.
ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டு லெவலை உடச்சிட்டான். ஓகே, டபிள்யூ ஃபார்மேஷனில் வந்துட்டான். ஸோ லாஜிக்கல் லெவல் நெக்ஸ்ட் ஐம்பத்தொன்று ஐம்பத்தொன்று போனான் அப்படின்னாக்கா இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக இருபத்தஞ்சி பர்சன்ட் ஜம்ப்பு.
ஓகே.
ஓகே, இருபத்தஞ்சி பர்சன்ட் ஜம்ப்னாக்கா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஒரு கிலோலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மினிமம் போகணும்.
பதினஞ்சு. ம்.
ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு மேலே ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம்ன்றது ஒரு ஃபிபனாச்சி லெவல் அப்படின்னு வச்சுங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்துக்கு மேலே போயிட்டா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரமே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Okay.
Okay, that's a very big tailwind for that. இதுக்கு இந்த நம்பரை மட்டும் நோட் பண்ணி வச்சுங்க, நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்று நாலு இந்த number quarterly close, September thirtieth close. எக்காரணத்தை கொண்டு முப்பத்தி ஒம்பது புள்ளி ஒன்று இது கீழே க்ளோஸ் ஆகக்கூடாது. இதுக்கு மேலே இருக்கிற வரைக்கும் சில்வர் is super bullish. ஐம்பத்தொன்று ஐம்பத்தஞ்சு அறுபத்தெட்டு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே போயிட்டு மூச்சு விடுறதுக்கு சான்ஸ் இருக்குது.
இப்போ இந்த கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுலையுமே ஒரு ரேலி இருக்கிறத பார்க்குறோம். இன்வெஸ்டர் எப்படி டிசைட் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொன்னீங்க. இன்னொரு பக்கம் ட்ரேடர்ஸுக்கும் இந்த மாதிரி ஒரு ரேலி டைம்ல எப்படி ட்ரேட் எடுக்கிறதுன்னு குழப்பங்கள் இருக்கும். ஸோ ட்ரேடர் இப்போ இதை எப்படி அப்ரோச் பண்ணணும் சார்?
மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹையில் இருக்குது, ஒரு அன்சார்ட்டட் டெரிட்டரியில் இருக்குது.
ஓகே.
இப்போ நீங்கள் திடீர்னு இங்கேருந்து நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, you are used to T Nagar அப்படின்னு வச்சுங்களேன். திடீர்னு உங்களை கொண்டு போயிட்டு பீஜிங்கில் பாஷை தெரியாமல் ஊரில் விட்டோன்னு வச்சுங்களேன், உங்க ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துக்கு போனால் பைக் கொடுத்து போனால் என்ன பண்ணுவாங்க? திரு திரும்ப முழிப்பீங்க, நீங்கள் இப்படி போவீங்க, சுற்றி சுற்றி போயிட்டு ஒரு இடத்துல போயிட்டு கால் மணி நேரம் போகிற இடத்துக்கு உங்களுக்கு ஒரு மணி நேரம் ஆகும்.
ம்.
அன்சார்ட்டட் டெரிட்டரியில் நீங்கள் தப்பான டிசிஷன் எடுக்கிறதுக்கு சான்சஸ் ஜாஸ்தி. ஓகேவா? இந்த இடத்துல ட்ரேட் பண்ணாமல் ஹெட்ஜ் பண்ணிட்டோ ஓகே, ஒரு புட் ஆப்ஷன் வாங்கிட்டோம், இப்போ கமாடிட்டிக்கும் ஹெட்ஜ் வந்துச்சு இல்லையா? இல்லாட்டி ஒரு ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிட்டு ரிஸ்க் ரிவார்ட் பெட்டராக இருக்க மாதிரி பண்ணுறது பெஸ்ட் பெட்டர். நீங்கள் இன்ட்ரா டே இன்ட்ரா செஷன்லாம் ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னாக்கா மோஸ்ட் ப்ராப்ளி ஸ்டாப் லாஸ் அடிக்கிறதுக்கான சான்ஸ் ஜாஸ்தி. இதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பாருங்கள். இதை வச்சுக்கிட்டு லீவரேஜ் எடுத்துகிட்டு அதை அதை ட்ரேட் பண்ண பாருங்கள், ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி.
Thank you sir, thank you so much.
நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.